ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 19/7/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, அதிர்ஷ்டம் உருவாவதற்கான ஆதாரம் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில் நிச்சயம்தான் ஆதாரம்ங்கிறாங்க பாபா. ஒருவேளை அதிர்ஷ்டம் உருவாவதில் தாமதமாகிறது என்றால் ஆட்டம் கண்டுகொண்டே இருப்பார்கள். நிச்சய புத்தி உடையவர்கள் நல்ல விதத்தில் படித்து வேகமாக முன்னேறிக்கொண்டே இருப்பார்கள். ஏதாவதொரு விஷயத்தில் சந்தேகம் இருந்தது என்றால் பின்னாலேயே இருந்து விடுவார்கள். யார் நிச்சய புத்தி உடையவர்களாக ஆகி தங்களுடைய புத்தி பாபாவிடம் கொண்டு சென்று கொண்டே இருப்பார்களோ அவர்களே சதோ பிரதானமாக ஆகிவிடுகிறார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்முடைய பள்ளி எப்படிப்பட்ட பள்ளியாக இருக்கின்றது, இதில் படிக்கும் மாணவர்கள் எப்படிப்பட்டவர்களாக ஆகின்றார்கள் என்று பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நம்முடைய பள்ளி அதாவது ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் உயர்ந்ததிலும் உயர்ந்தது என்பதை நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. இதைவிட பெரிய பள்ளி வேறு எதுவும் இல்லை. இந்த பள்ளியில் நீங்கள் கோடான கோடி பாக்கியசாலியாக உலகத்திற்கு எஜமானராக ஆகின்றீர்கள். எனவே குழந்தைங்களாகிய உங்களுக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். இது இந்த கலியுகத்திலிருந்து சத்யுகத்திற்கு செல்வதற்கான புருஷோத்தம சங்கம யுகமாகும். நேற்று கல்புத்தி உடையவர்களாக இருந்தீர்கள், இன்று தங்க புத்தி உடையவர்களாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த விஷயம் எப்போதும் புத்தியில் இருந்தது என்றால் கூட மண் மனோபவ என்பதே ஆகும். பள்ளியில் ஆசிரியர் படிப்பிப்பதற்காகவே வருகின்றார். இப்போது ஆசிரியர் வந்துவிட்டார் என்பது மாணவர்களின் புத்தியில் இருக்கின்றது. நம்முடைய ஆசிரியர் சுயம் பகவான் என்பதை குழந்தைங்களாகிய நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. அவர் நம்மை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார் என்றால் கண்டிப்பாக சங்கமயுகத்தில் தான் வருவார். மனிதர்கள் அழைத்து கொண்டே இருக்கின்றார்கள், ஆனால் அவர் இங்கே வந்துவிட்டார் என்பதை நீங்க தான் தெரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறைவாக படிக்கக்கூடியவர்களை பற்றியும் சந்தேக புத்தி உடையவர்களை பற்றியும் பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இங்கேயும் கூட நிறைய பேரை அழைத்து வருகின்றார்கள். இருந்தாலும் சிவபாபா பிரம்மா உடலில் வந்து எப்படி படிப்பித்திருப்பார் என்று கேட்குறாங்க. எப்படி வந்திருப்பார்? எதையுமே புரிந்து கொள்றதே இல்லை. இவ்வளவு பேர் சென்டர்களுக்கு வருகிறார்கள். நிச்சய புத்தி இருக்கிறது இல்லையா? சிவபகவானுடைய மகா வாக்கியம் என்று அனைவரும் சொல்லுகிறார்கள். சிவன்தான் அனைவருக்கும் தந்தையாவார். கிருஷ்ணரை அனைவருக்கும் தந்தை என்று சொல்ல முடியுமா? இதில் குழப்பம் அடைவதற்கான விஷயமே இல்லை. ஆனால் அதிர்ஷ்டம் காலம் கடந்து உருவாக வேண்டும் என்பது இருந்தால் ஆட்டம் கண்டு, அதாவது தடுமாறிக்கொண்டே இருப்பார்கள். குறைவாக படிக்கக்கூடியவர்களை இவர்கள் தடுமாறுகிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. சந்தேக புத்தி உடையவர்கள் பின்னால் இருந்து விடுகின்றார்கள். நிச்சய புத்தி உடையவர்கள் நல்ல விதத்தில் படிக்கக்கூடியவர்கள் முன்னேறிக்கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு சுலபமாக புரிய வைக்கப்படுகிறது.
எப்படி குழந்தைகள் வேகமாக ஓடி எல்லையை தொட்டுவிட்டு பிறகு திரும்பி வருகின்றார்களோ அப்படியாகும். புத்தியை விரைவாக சிவபாபாவிடம் ஓடவிட்டீர்கள் என்றால் சதோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள் என பாபாவும் சொல்லுகிறார். நெக்ஸ்ட்டு, சிவபாபா தனக்கு எந்த போதை கிடையாது என கூறுகின்றார். அதுக்கான பதில், சிவபாபாவிற்கு தேகத்தின் போதை கிடையாதுன்னு சொல்கிறாரு. குழந்தைங்களே, நான் எப்பொழுதும் அமைதியாக இருக்கின்றேன் என்று பாபா சொல்லுகிறார். உங்களுக்கும் கூட தேகம் இல்லாத போது போதை இருக்கவில்லை. இது என்னுடைய பொருள் என்று சிவபாபா சொல்கிறாரா என்ன? இந்த உடலை கடனாக எடுத்திருக்கிறேன். கடனாக பெற்ற பொருள் என்னுடையதா என்ன? கொஞ்ச நேரம் சேவை செய்வதற்காக நான் இவருக்குள் பிரவேசித்திருக்கின்றேன் என்று பாபா தனக்கு தேகத்தின் போதை இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்காட்சியில் மனிதர்களுக்கு எப்படி சகஜமாக புரிய வைப்பது என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, கண்காட்சியில் கூட நீங்கள் புரிய வைங்கன்னு சொல்கிறாங்க. சத்யுகம் திரேதாயுகத்தின் ஆயுள் கூட எழுதப்பட்டிருக்கு. அதில் 2500 ஆண்டுகள் என்பது கூட துல்லியமாக எழுதப்பட்டிருக்கிறது. சூரிய வம்சத்தினருக்கு பிறகு சந்திர வம்சத்தினர்கள், பிறகு ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிறது. பாரதம் தூய்மையற்று போக ஆரம்பமானது என்பதை காட்டுங்கள். துவாபர கலியுகத்தில் ராவண ராஜ்யம் நடந்தது. நாள் தேதி எழுதப்பட்டுள்ளது. இடையில் சங்கமயுகத்தை வையுங்கள். வண்டியோட்டுபவரும் வேண்டும் இல்லையா? இந்த ரதத்தில் பிரவேசித்து பாபா ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கின்றார். அதன் மூலம் இந்த லக்ஷ்மி நாராயணன் உருவாகிறார்கள். இப்படி யாருக்கும் புரிய வைப்பது மிகவும் சகஜம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எப்படிப்பட்ட சேவகர்களாக இருக்கின்றோம், மற்ற அனைவரும் எப்படிப்பட்ட சேவகர்களாக இருக்கின்றார்கள்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில், யார் யார் முக்கிய நடிகர்கள் என்பதை கூட தெரிந்து கொள்ளணுங்கிறாங்க பாபா. நடிகர்கள் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆகையினால் முக்கியமான நடிகர்களை நீங்கள் தெரிந்திருக்கிறீங்க. நீங்களும் கூட நடிகர்களாக ஆகி கொண்டிருக்கிறீங்க. அனைத்திலும் முக்கிய நடிப்பை நீங்கள் நடித்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் ஆன்மீக சமூக சேவகர்களாக இருக்கின்றீர்கள். மற்ற அனைவரும் உலகிய சமூக சேவகர்களாக இருக்கின்றார்கள். நீங்கள் ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கிறீங்க. படிப்பது ஆத்மாவாகும். நான் ஆத்மா வக்கீல் போன்றவர்களாக ஆகின்றேன்னு ஆத்மா புரிஞ்சுக்குதுங்கிறாங்க. பாபா நமக்கு கற்பிக்கின்றார். நெக்ஸ்ட்டு, எது ஒரு பைசாவிற்கு ஒப்பான சிறிய பாவம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், முக்கியமான விஷயம், ஒரு பொழுதும் தேக அபிமானத்தில் வராதிங்கிறாங்க பாபா. தங்களை ஆத்மான்னு புரிந்து கொள்ளுங்கங்கிறாங்க. எந்த ஒரு விகர்மமும் செய்யாதீங்க. நினைவில் இருங்கள். இல்லை என்றால் ஒரு விகர்மத்தின் சுமை 100 மடங்காக ஆகிவிடும். எலும்புகள் அனைத்தும் ஒரேடியாக உடைந்து விடுகிறது. அதிலும் கூட முக்கியமான விகாரம் காமமாகும். குழந்தைகள் தொந்தரவு செய்கிறார்கள், பிறகு அடிக்க வேண்டியிருக்கிறது என்று நிறைய பேர் சொல்லுகிறார்கள்.
இதை ஒன்றும் கேட்க வேண்டியதே இல்லை. இது ஒரு பைசாவிற்கு ஒப்பான சிறிய பாவம் என்று சொல்லலாம். உங்களுடைய தலையில் இருப்பது பல பிறவிகளுக்கான பாவமாகும். முதலில் அதை அழியுங்கள். பாபா தூய்மையாவதற்கான சகஜமான வழியை சொல்றேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தூர பயணம் செய்துவிட்டு வீடு திரும்புகிறவர்களுக்கு எது எது முதலில் நினைவுக்கு வரும்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபாவிடம் வெகு தூரத்திலிருந்து வர்றாங்க. இன்னும் போக போக யார் நிச்சய புத்தி உடையவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு அதிகம் கவர்ச்சி ஏற்படும். இப்போது அந்தளவிற்கு யாருக்கும் கவர்ச்சி ஏற்படுவதில்லை. ஏனென்றால் நினைவே செய்வதில்லை. பயணம் செய்துவிட்டு திரும்புகிறார்கள். வீட்டிற்கு அருகில் வருகிறார்கள் என்றால் முதலில் கட்டிடம் நினைவுக்கு வரும், குழந்தைகள் நினைவுக்கு வருவார்கள். பிறகு வீட்டை அடைந்தவுடன் மகிழ்ச்சியோடு வந்து சந்திப்பார்கள். மகிழ்ச்சி அதிகரித்து கொண்டே செல்லும். முதன் முதலில் மனைவி நினைவுக்கு வருவார், குழந்தைகள் போன்றோர் நினைவுக்கு வருவார்கள். நாம் வீட்டிற்கு செல்கிறோம், அங்கே தந்தை மற்றும் குழந்தைகள் தான் இருக்கிறார்கள் என்பது நினைவு வரும். அதே போல சாந்தி தாமும் நினைவு, வீட்டிற்கு செல்லுவோம், பிறகு ராஜ்யத்திற்கு வருவோம் என்ற இரட்டை மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அவ்வளவுதான், நினைவு மட்டும்தான் செய்ய வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கடைசியில் எந்த கூட்டம் போல நம்மளை அழைத்து செல்வதாக பாபா கூறுகின்றார்? பாபா சொல்கிறாங்க, மன்மனோபவ, தங்களை ஆத்மானு புரிந்து தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கிறாங்க பாபா. பாபா குழந்தைங்களாகிய உங்களை மலர்களாக்கி கண்களில் வைத்து அழைத்து செல்கிறேங்கிறாங்க. கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லை. எப்படி தேனீக்களின் கூட்டம் செல்கின்றதோ அதுபோல ஆத்மாக்களாகிய நீங்களும் கூட பாபாவுடன் செல்லுவீங்க. தூய்மையாவதற்காக நீங்கள் பாபாவை நினைவு செய்கிறீங்க, வீட்டை அல்லன்னு பாபா சொல்கிறாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொர்க்கத்தில் நாம் தானாகவே எதை உருவாக்க ஆரம்பித்து விடுவோம்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபாவினுடைய பார்வை முதல்ல ஏழை குழந்தைகளின் மீது விழுது. பாபா ஏழை பங்காளனாக இருக்கிறாரு. நீங்களும் கூட கிராமங்களுக்கு சேவை செய்ய செல்றீங்க. நானும் கூட வந்து உங்களுடைய கிராமத்தை சொர்க்கமாக ஆக்குகிறேன்னு பாபா சொல்கிறாரு. இப்போது இது நரகம், பழைய உலகமாக இருக்குது. இதை கண்டிப்பாக உடைக்க வேண்டும். புதிய உலகத்தில் புது டெல்லி, அது சத்யுகத்தில் தான் இருக்கும். அங்கே ராஜ்யமும் உங்களுடையதாக இருக்கும். கல்பத்திற்கு முன்னால் இருந்ததைப் போல நாம் மீண்டும் நம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வோம் என்ற போதை ஏறுகின்றது. நாங்கள் இப்படி இப்படியெல்லாம் கட்டிடம் கட்டுவோம் என்று சொல்வார்களா என்ன? நீங்கள் அங்கே சென்று தானாகவே அப்படி உருவாக்க ஆரம்பித்து விடுவீர்கள். ஏனென்றால் ஆத்மாவில் அந்த நடிப்பு நிரம்பி இருக்குது.
இங்கே படிப்பதற்கான நடிப்பு மட்டுமே ஆகும். நாம் இப்படி இப்படியெல்லாம் கட்டிடம் கட்ட வேண்டும் என்று உங்களுடைய புத்தியில் தானாகவே வரும். கல்பத்திற்கு முன்னால் எப்படி கட்டியிருந்தீர்களோ அப்படி கட்ட ஆரம்பித்து விடுவீர்கள். ஆத்மாவில் கூட முதலிலேயே பதிவாகி இருக்கின்றது. கல்பம் கல்பமாக எந்த கட்டிடத்தில் இருந்தீர்களோ அதே மாளிகைதான் நீங்கள் உருவாக்குவீர்கள். இந்த விஷயங்களை புதியவர்கள் யாரும் புரிந்து கொள்ள முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா தனக்கு எது சுகமாக இல்லை என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, நான் இந்த ரதத்தில் எப்போதும் சவாரி செய்வதற்கு எனக்கு சுகமாக இல்லைங்கிறாங்க. நான் குழந்தைங்களாகி உங்களுக்கு கற்பிக்க வருகின்றேன். எருதின் மீது சவாரி செய்து கொண்டே இருக்கின்றேன் என்பது கிடையாது. இரவு பகலும் எருதின் மீது சவாரி செய்யப்படுகிறதா என்ன? அவர் ஒரு வினாடியில் வருவதும் செல்வதும் நடக்கின்றது. எப்போதும் இருப்பதற்கான விதியே இல்லை. பாபா எவ்வளவு தூரத்திலிருந்து படிப்பிக்க வருகின்றார். அவருடைய வீடு சாந்தி தாமம் இல்லையா? முழு நாளும் சரீரத்தில் இருப்பாரா என்ன? அவருக்கு அதில் சுகமே இருக்காது. அது கூண்டுக்குள் கிளி மாட்டிக்கொள்வதை போன்றாகும். நான் உங்களுக்கு புரிய வைப்பதற்காக இந்த சரீரத்தை கடனாக பெறுகின்றேன். ஞானக்கடல் தந்தை நமக்கு கற்பிக்க வருகின்றார் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து போக வேண்டும். பிறகு அந்த குஷி குறையலாமா? இந்த தந்தை நிலையாக அமர்ந்திருக்கிறார். ஒரு எருதின் மீது இருவர் எப்போதும் சவாரி செய்ய முடியுமா என்னன்னு பாபா கேட்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆத்மாவையும் பரமாத்மாவையும் பாபா எதனுடன் ஒப்பிட்டு கூறுகின்றார்? பாபா சொல்கிறாங்க, சிவபாபா அவருடைய இடத்துல இருக்கிறாரு, இங்கே வர்றாரு. வருவதற்கு நேரம் ஆகிறதா என்ன? ராக்கெட் எவ்வளவு வேகமாக செல்லுகிறது பாருங்கள். சப்தமும் அதிகமாக இருக்கிறது. ஆத்மாவும் கூட சிறிய ராக்கெட் ஆகும். ஆத்மா எப்படி செல்லுகிறது? இங்கிருந்து உடனே லண்டனுக்கு சென்று விடுகிறது. ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என பாடப்பட்டிருக்கிறது. பாபா அவரும் கூட ஒரு ராக்கெட் ஆவார். நான் உங்களுக்கு கற்பிப்பதற்காக வருகிறேன்னு சொல்கிறாரு. பிறகு தம்முடைய வீட்டிற்கு செல்கிறேன்னு பாபா ஆத்மாவும் பரமாத்மாவும் ராக்கெட்டுக்கு உதாரணம் கொடுத்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த விளையாட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சியே இருக்கின்றது என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சத்யுகத்தில் மரணம் என்ற வார்த்தையே இல்லை. அது அமரலோகமாகும். அங்கே மரணம் என்ற வார்த்தையே இல்லை. ஒரு சரீரத்தை விட்டுவிட்டு வேறொன்றை மட்டும் எடுக்கிறார்கள். இதை மரணம் என்று சொல்வார்களா என்ன? அது அமரபுரியாகும். நாம் சென்று குழந்தைகளாக ஆக வேண்டும் என்று காட்சியும் கிடைக்கின்றது. மகிழ்ச்சியான விஷயம் இல்லையா? இப்பொழுது சென்று குழந்தையாக ஆக வேண்டும் என்று பாபாவிற்கு, அதாவது பிரம்ம பாபாவிற்கு மனதில் எண்ணம் வருகின்றது. வாயில் தங்க கரண்டியோடு பிறப்பது என்று தெரியும். பாபாவினுடைய ஒரே செல்ல குழந்தையாக இருக்கிறேன். தந்தை தத்தெடுத்திருக்கின்றார். நான் செல்ல குழந்தையாக இருக்கிறேன் என்றால் பாபா எவ்வளவு அன்பு செலுத்துகின்றார்.
ஒரேடியாக பிரவேசித்து விடுகின்றார். இது கூட விளையாட்டாக இருக்கின்றது. இந்த விளையாட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சியே ஏற்படுகின்றது. கண்டிப்பாக அதிக பாக்கியசாலி ரதம் என்பதையும் தெரிந்திருக்கின்றார். ஞானக்கடல் இவருக்குள் பிரவேசமாகி உங்களுக்கு ஞானம் கொடுக்கிறார் என்று இதை தான் பாடப்பட்டிருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், எந்த சகயோகத்தின் மூலம் அனைவருக்குள்ளும் சக்தியை நிறைக்கக்கூடிய சக்திசாலி ஆத்மா ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. சதா சக்திசாலி ஆகுக என்ற வரதானத்தை பெற்று அனைத்து ஆத்மாக்களுக்குள்ளும் சிரேஷ்ட சங்கல்பங்களின் மூலம் பலத்தை நிறைக்கக்கூடிய சேவை செய்யுங்கள்ங்கிறாங்க பாபா. எவ்வாறு தற்காலத்தில் சூரியனின் சக்தியை சேமிப்பு செய்து சில காரியங்களை வெற்றியடைய செய்கிறார்கள், அதுபோன்று சிரேஷ்ட சங்கல்பங்களின் சக்தியானது அந்தளவு சேமிப்பாக வேண்டும். அது பிறருடைய சங்கல்பங்களின் பலத்தை நிறைக்க வேண்டும். இந்த சங்கல்பம் ஊசி இன்ஜெக்ஷன் போன்று வேலை செய்கின்றதுங்கிறாங்க பாபா. இதன் மூலம் உள்ளுக்குள் விருத்தியில் சக்தி வந்து விடுகின்றது. எனவே இப்பொழுது சிரேஷ்ட பாவனை மற்றும் சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலம் பரிவர்த்தனை செய்ய வேண்டும். இந்த சேவை அவசியமாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், எது நம்முடைய சிரேஷ்ட கடமைன்னு பாபா கேட்குறாங்க. மாஸ்டர் துக்கத்தை நீக்குபவர் ஆகி துக்கத்தை கூட ஆன்மீக சுகமாக பரிவர்த்தனை செய்ய வேண்டும். இதுவே உங்களுடைய சிரேஷ்ட கடமைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை கட்டுப்படுத்தும் சக்தி குழந்தைங்களுக்கு தேவைன்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, சில சில குழந்தைங்க அவ்வப்பொழுது பெரிய விளையாட்டை காண்பிக்கிறாங்க. வீணான சங்கல்பம் அவ்வளவு வேகமாக வருது, அதை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. பிறகு அந்த சமயம் என்ன செய்வது, நடந்துவிட்டது இல்லையா, நிறுத்த முடியவில்லை, என்ன வந்ததோ அதை செய்துவிட்டேன் என்று கூறுகின்றார்கள். ஆனால் வீணானவற்றை கட்டுப்படுத்தும் சக்தி தேவை. எவ்வாறு ஒரு சக்திசாலியான சங்கல்பத்தின் பலன் பல கோடி மடங்கு கிடைக்கின்றதோ அது போன்றுதான் ஒரு வீணான சங்கல்பத்தின் கணக்கு வழக்கானது நிராசை அடைவது, மனமுடைந்து போவது மற்றும் குஷி மறைந்து போவது போன்ற இவையும் கூட ஒன்றுக்கு பல மடங்கு என்ற கணக்கினாலேயே அனுபவம் ஆகிறதுங்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.